அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை என்ற அரிய கண்டுபிடிப்பை அனைவரும் வாங்கி படித்து நல்ல ஆசிரியர்களாக மாறி இதை தொழிலாக செய்து அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்து உலகம் எங்கும் கொண்டு வர்ற பெருமை பெருமை உங்களை சார்ந்தது. ஆக இந்த புத்தகம் என்பது பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டது என்று புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாம அறிவியல் நம்மை எப்படி அழைத்து போகும், அது எப்படி இயற்கையோடு கலந்து நிற்கிறது. நமக்கு ஒன்றாம் அறிவு, இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, வாயு ருசி என்கிற ஐந்தாம் அறிவு, அதை தாண்டி ஆறாம் அறிவு பகுத்தறிவு, ஏழாம் அறிவு அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல், உடல் உயிர் ஆன்மா என்று சொல்லக்கூடிய இந்த வெட்ட வெளியோடு எப்படி தொடர்பு வைத்துக் கொள்வது என்பதை பற்றியெல்லாம் இந்த ஆய்வுரை இருக்கிறது. உலகத்தினுடைய இரண்டாவது புரட்சியாக இது அமையும். எதிர்காலத்தில் பரிணாமம் எப்படி அழைத்து கொண்டு போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கான முயற்சி தான் இது. இதை புத்தகத்தை வாங்கி படிக்காமல் நீங்கள் எந்த வகையான உணவை பின்பற்றினாலும் நீங்கள் ஒரு நாளும் நோயிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. தவ வாழ்க்கை மூன்று வாழ்க்கை முறை இருக்கிறது. ஒன்று உண்டு வாழ்கின்ற வாழ்க்கை, இரண்டு உழுது வாழ்கின்ற வாழ்க்கை, மூன்று தவம் செய்து வாழ்கின்ற வாழ்க்கை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவன்கிறார். இன்னைக்கு தின்னுட்டு வாழ்கிறவங்க தான் தொண்ணூற்றி ஒன்பது பேர் இருக்காங்க. உழுது வாழ்கிறவங்க அரை விழுக்காடு இருக்காங்க. அதுக்கு இங்கே இருக்கிறவங்க தான் தவம் செய்து வாழ்ந்தார். தவம்னா என்ன தெரியுமா? பிறவி நிலையான பசிதாகத்தை அமைதிப்படுத்துவது. ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக பசிதாகத்தை அமைதிப்படுத்துவது. பசிதாகம் முறையாக கட்டுப்படுத்தப்பட்ட பிறகு இந்த பரிணாமம் அன்பு அண்டை வெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சக்தியை விண்வெளியிலிருந்து பெற்றுக்கொண்டு வாழ அது பயிற்சி பயிற்சி எடுத்துக்கொள்கிறது. விண்வெளி சக்தி வசப்படுத்துகின்றதாக மாறிவிடுகிறது. இதுதான் விண்வெளி சக்தின்னு பேர். ஆக நீரை வசியப்படுத்துதல், காற்றை வசியப்படுத்துதல், பொருளை வசியப்படுத்துதல், ஆரோக்கியத்தை வசியப்படுத்துதல், பிறகு விண்வெளி சக்தி வசியப்படுத்துதல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசிய சூத்திரம் எல்லாம் இயற்கையில் இருக்கிற முறைதான். இதுக்கு இயற்கையை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கை ஒரு ஒரு செல் தாவர நிலையிலிருந்து ஒரு செல் தாவர நிலை, அதிலிருந்து தோன்றி இரண்டாம் அறிவு என்கின்ற தொடுகின்ற அறிவிலிருந்து இரண்டாம் அறிவு நடக்கிறது, மூன்றாம் அறிவு பார்ப்பது, நான்காம் அறிவு நுகர்வது, ஐந்தாம் அறிவு வாய் ருசி, ஆறாம் அறிவு பகுத்தறிவு என்ற நிலைக்கு நம்ம உயர்த்தி இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு பல கோடி ஆண்டுகளாக மாறித்தான் இயற்கை நம்மை மாற்றி இருக்கிறது. இதுதான் புல்லாகி கூடாகி என்று பதிவு செய்கிறார் திருவாசக பெருமான் மணிவாசகர். ஆகையால் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி அறவிலையில் பொருளிட்டு முயற்சி செய்ய வேண்டும். ஏற்கனவே நான் வந்து இது கட்டண முறை இருக்கிறது, இலவச முறை என்பது கிடையாது.
இலவசம் என்பது ஒன்றுக்கும் பயன்படாத மதிப்பெண் கல்வி முறைதான் இலவசமாக இருக்க முடியும். அதனால் எந்த மக்களுக்கும் பயனில்லை. செய்முறை கல்வி என்று வேண்டும். செய்முறை என்பது ஒரு மனிதன் எப்படி செய்கிறான், எப்படி முன்னேறுகிறான், அதை சொல்லிக் கொடுத்து பிறகு எப்படி பொருள் ஈட்டுகிறான். பிறவி நிலை என்பது பொருள் ஈட்டுகின்ற நிலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பணம் என்பது சொற்ப தேவைதான். இதுக்கு மரியாதை தேவை, மதிப்பு தேவை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆசிரியர் மரியாதை மதிப்பு தான் எதிர்பார்க்கிறான். அவனுக்கு பணம் ஒரு சொற்ப தேவை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் இன்று கோடிக்கணக்கில் பணம் செய்து ஆரோக்கியத்தை பெற முடியாதவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படித்துக் கொண்டு இதை முறையாக சொல்லிக் கொடுக்கிறவர்களுக்கு நீங்கள் முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் உங்கள் நோய் நீங்கிய பிறகு அவர்களுக்கு சிறையா சிறந்த நன்கொடை கொடுத்து இப்படியெல்லாம் இந்த கலையை வளர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். பொருளை சேர்த்து தான் நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள முடியும். பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை என்று சொல்வதை போல பொருளை சேர்க்க வேண்டும் அல்லது உலகத்தார் ஆதரிக்க வேண்டும். நீங்கள் கற்றுக்கொண்டு நன்கு சுத்தம் செய்த பிறகு நீங்கள் சாதாரண உணவை அனுபவித்து மீண்டும் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு நாளும் இது வந்து இயற்கைக்கு எதிரானதல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். உணவு பழக்கத்தினால்தான் மனிதன் பல வகை நோய்கள் மாற்றி சிக்கி சீரழிகிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது உலக சுகாதார மையம் சொல்லுகிறது. உணவினுடைய பக்க விளைவுதான் மரணம் என்று எல்லாத்துக்கும் தெரியும். உணவு கழிவாக மாறுகிறது என்று அனைவருக்கும் தெரியும். அதுதான் நாக்கில் கழிவாக படுகிறது. கடுமையான வாடை இருக்கிறது. அப்ப நாக்கில் கழிவு படிந்தாவே உடலெங்கும் கழிவு இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கழிவு தான் மனிதனுக்கு கொடிய நோயை தந்து அவன் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்வதை தடை செய்து அவனை கொலை செய்து விடுகிறது. நாம் இன்று நாகரிகத்தில் முன்னேறி இருக்கிறோம். கையில் வண்டி வச்சிருக்கோம், கையில் க மிகப்பெரிய தொலைபேசி வச்சிருக்கிறோம், கருவிகள் வச்சிருக்கிறோம், பல வகையான கருவிகளோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஆரோக்கியத்தில் பின்தங்கி இருக்கிறோம். முன்னோர்களை காட்டிலும் நாம் ஆரோக்கிய நாகரிகத்தில் முன்னேறி இருந்தாலும் ஆனால் முன்னோர்களை காட்டிலும் நாம் ஆரோக்கியத்தில் பின்னோக்கி செல்கிறோம். அதனால தான் மருந்து மாத்திரையினால் நோய் குணமாக்க முடியாது, மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மருந்து வேண்டாம் என்று சொன்னால் உணவு பழக்கம் வேண்டாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். உணவு பழக்கம்தான் ரத்தத்தை கெடுக்கின்றது. ஆக படிப்படியாக நீங்கள் எப்படி மாற வேண்டும் என்று தான் நாம் இதை சொல்கிறோம். ஆகினால இந்த புத்தகத்தை வாங்கி படித்து நுழைவு கட்டணம் இருக்குது, அது வாங்கி தெரிஞ்சு என்னதான் இருந்தாலும் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்துக்கு இணையாக உலகத்தில் எந்த கல்வியும் இல்லை. இந்த தமிழ் மொழி கல்வியில தான் இருக்கிறது. தமிழும் தமிழனுடைய உடன்பிறப்பான சமஸ்கிருதத்திலும் இது இதை பற்றிய குறிப்புகள் காணப்படுகிறது. ஆக நீர் மருத்துவத்தை கற்று உணவு பழக்கத்தை விட்டு ஏழாம் அறிவோடு அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு நீங்கள் நூற்றி இருபது ஆண்டு வாழ்வதற்கு முயற்சி செய்கின்றீர்கள். அதுதான் உண்மையான கல்வி. சரி, இப்போ வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி ஒழுக்கத்தை பற்றி சொல்கிறார். நான் ஒழுக்கத்தை பற்றி பேச இருக்கிறேன். தவம், அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் டெபனிஷன் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை. ஒழுக்கம்னா என்னன்னு விளக்கல. சரி, எனக்கு தோன்றிய வரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி என்று பொருள் கொண்டால் சரியாக இருக்கும். திருவள்ளுவர் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொல்லிட்டு சொல்லாமையே வருவார்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார். அப்போ ஒழுக்கம்னா என்ன? சரி, ஆக இதன்படி அதிகாரம் பதினாலாவது ஒழுக்கம் உடைமையில் உள்ள முதல் ஒன்பது குறட்பாக்களும் பொருள் ஒத்து போகிறது. அந்த ஒன்பதும் பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார், ஒழுக்கத்தின் சிறப்பை பற்றி சொல்லுவார். பத்தாவது குறளான உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார் கல்லார் அறிவில்லாதார் என்று குறளுக்கு என்ற குறளுக்கு பலகற்றும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கல்லார் அறிவில்லாதார் என்று வரிசைப்படுத்தி கருத்தை உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கற்றுக்கொள்ளுங்கள் என்று மட்டுமே வள்ளுவர் கூறுவதாக கொள்ள வேண்டியாக இருக்கிறது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் என்று சொல்கிறார். ஆக உலகத்தோடு ஒட்ட ஒழுகல்னா என்ன? எந்த உலகத்தோடு ஒட்ட ஒழுகல்? அதுதான் கேள்வி. சரியா? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கற்றுக்கொள்ளுங்கள் என்று மட்டுமே வள்ளுவர் கூறுவதாக கொள்ள வேண்டி இருக்கிறது. இந்த பத்த இந்த புத்தகத்தில் பக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று. ஏனென்றால் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதின்றேல் மண்புக்கு மாய்வது மண் என்று குறளை வைத்து பார்க்கும்போது பண்புடையார் வேறு உலகம் வேறு என்று அவர் கொள்ளுவது வெளிப்படை. திருவள்ளுவர் பண்புடையார் உலகம் என்று தனியாக சொல்கிறார், சாதாரண உலகம் என்று தனியாக சொல்கிறார். ஆக இரு வேறு உலகத்து இயற்கை என்பதைப் போல சாதாரண உலகம் என்பது வேறு, பண்புடையார் என்பது உலகம் என்பது. ஆக திருவள்ளுவர் அதனால தான் என்ன பண்ணாரு, பண்புடையம்னு ஒரு அதிகாரம் எழுதியிருக்காரு, ஒழுக்கமுடையம்னு ஒரு அதிகாரம் எழுதியிருக்காரு. ஆக ஒழுக்கத்துக்கு எங்க அவர் விளக்கம் சொல்லவே இல்லை. சரியா? சரி, அப்ப பரிணாம அறிவியல் என்ன? பண்புடையார் பட்டுண்டு உலகம் அப்படின்னு. அந்த பண்புடையார் யார் தெரியுமா? பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ்கிறவன் தான் பண்புடையாளன். அவன் தான் யார்ட்டையும் பிச்சை எடுக்க மாட்டான். சரியா? அவனுக்கு குறைந்த வருவாய் போதும், மதிப்பு மரியாதை இருந்தால் அவனுக்கு சொல்லிக் கொடுத்து போவோம், சொல்லிக் கொடுத்துட்டு போயிடுவான். சரியா? ஆக நாம் என்ன பண்ணோம்னா, கல்வி இலவசம் என்பது அது மதிப்பெண் கல்வி முறை உலகத்தாரால் கொண்டு வரப்படுகின்ற, அதாவது இந்த சாதாரண வெள்ளக்கண்ணால் திணி வலிந்து திணிக்கப்பட்ட அந்த மதிப்பெண் கல்வி முறையை படித்தால் எந்த நன்மையும் வரப்போறதில்லை. நீ வெள்ளைக்காரனுடைய மதிப்பெண் கல்வியை படித்து ஐஏஎஸ் ஆனா ஐபிஎஸ் ஆனா நீங்கள் மருத்துவர் ஆனா என்ன, எந்த பயனும் இல்லை. நீங்கள் மதிப்பெண் கல்வி முறையை படிச்சுட்டீங்கன்னா எந்த நன்மையும் இல்லை, எங்கே போனாலும் முன்னேற முடியாது. ஏன்னா நோயற்ற வாழ்க்கைக்கு அது ஆதாரம் இல்லை. அதிகாரம் செலுத்துவதற்கு மற்றவனை அடிமையாக்குவதற்கு கூட அது பயன்படாது. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே உனக்கு நோய் வந்துட்டு உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. இயற்கையை உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். புரியுதா? நோய்வாய்ப்பட்டவனை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இயற்கையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்களும் உங்களை ஏற்றுக்கொள்ள நீங்கள் உங்களையே ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு நோய் வந்து விட்டால் உங்களை ஏற்றுக்கொள்ள முடியும் உங்களால்? சரி, இதெல்லாம் நீங்கள் பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இயற்கையில் வந்து கடுகளவேனும் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? பண்புடையார் ஒழுக்கத்தை உலகிற்கு கற்பிப்பதற்காக உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கற்றிருக்க வேண்டும். பண்புடையார் ஒழுக்கத்தை உலகிற்கு கற்பித்தாக வேண்டும்.
கற்பிப்பதற்காக உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கற்றிருக்க வேண்டும் என்பதே திருவள்ளுவர் கருத்தாக இருக்கும். ஆக இந்த உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, பண்புடையாருடைய ஒழுக்கத்தை மற்றவருக்கு சொல்லித்தர வேண்டும் என்பதற்காகத்தான் கீழ்நிலை இறங்கி வந்து இந்த சாதாரண மக்களோடு பழக வேண்டும் என்று பொருளாக எடுத்துக்கொள்ள முடியும். இதுதான் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்று பொருள். ஆக பல கற்றும் என்று சொன்னால் பண்புடையார் என்றால் பல கற்றும் பழம் பலது கற்றிருப்பார் என்று பொருள். பலதும் கற்றிருப்பார் என்று சொன்னால் எங்கிருந்து வருவான்? சாதாரண உலகம், இந்த ஒழுக்கமற்ற உலகத்திலிருந்து தான் வருவான். அப்போ ஒழுக்கமற்ற, ஆக இந்த உலகத்தாரோடு நீ ஒத்து போக வேண்டும். ஆக அந்த கலைகளை கற்றுக்கொண்டு இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவர்களுக்காக நீங்கள் இறங்கி வர வேண்டும் என்றுதான் பொருளை தவிர நேரடியாக எதுவும் தெரியாம நீங்கள் நேரடியாக இந்த சாதாரண உலகத்தோடு உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்று நீங்கள் அங்கே போயிட முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பண்புடையார் இறங்கி வர வேண்டும். யாருக்காக? இந்த சாதாரண மக்களோடு இறங்கி வருவதற்காகத்தான் பண்புடைமை பண்புடைமை என்ற அதிகாரம் வள்ளுவர் படைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். சரியா? பண்புடையார் ஒழுக்கத்தை உலகிற்கு கற்பிப்பதற்காக உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கற்றிருக்க வேண்டும் என்பதே திருவள்ளுவரின் கருத்தாக நாம் எண்ண வேண்டி உள்ளது. அருமையான கண்டுபிடிப்பு. இந்த மாதிரி வெங்கடேசன் தான் சொல்லியிருக்காரு, வேறு யாரும் சொல்லவே இல்லை. சரியா? பண்புடையார் உலகிற்கு ஒழுக்கத்தை கற்பிப்பதற்காக தன் நிலையிலிருந்து இறங்கி வந்து உலகில் வாழ்வதற்கு பல எடுத்துக்காட்டுகள் கருத்துக்கள் உண்டு. இங்கே தான் நீங்கள் நான் புரிஞ்சுக்கணும். ஆக எத்தனை மிகப்பெரிய மகான்கள், யோகிகள், ஞானிகள் சாதாரண மக்களுக்காக இறங்கி வந்து பாடம் சொல்லி கொடுத்திருக்கார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தகுதி வாய்ந்த மாணவன் வந்துவிட்டால் இறங்கி வந்து சொல்லித்தர வேண்டும் என்று குருகுல கல்வியில் என்பது எழுதாத சட்டமாகும். புரியுதா? சரி, இப்போது நாம் ஒழுக்கம் என்பதை பரிணாம வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு ஆராய்வோமா? சரி, உலகில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மனித குழந்தையும் கீழ்கண்ட ஐந்து நிலைகளை தாண்ட வேண்டும். அதாவது உலகில் பிறக்கும் எந்த ஒரு மனித குழந்தையும் கீழ்கண்ட ஐந்து நிலைகளை தாண்ட வேண்டும். கீழ்கண்ட ஐந்து நிலையை தாண்ட வேண்டும். என்ன சொல்றாருன்னு வெங்கடேசன் சொல்றாருன்னு பார்க்கலாமா? ஒன்று, குழந்தை பருவம், நான் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன். எல்லா மனித குழந்தையும் சில மாதங்களாவது அசைவம் அசைவமாகத்தான் இருக்க முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம்னு வச்சுக்கலாம். சரியுமா? தாய்ப்பாலை குடித்தாவது அசைவம்னு வச்சுக்கலாம். பிறகு மனிதன் இரண்டாவது நிலை. பிறகு மனிதன் வெஜிடேரியன் சைவமாக மாற இடம் உண்டு. பிறகு அவன் சைவத்துக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்று, நீருணவு முறை. நீருணவு முறை உடல் தேவையான அளவு வளர்ந்த பின் தக்க பயிற்சியின் மூலம் நீர் உணவு முறைக்கு மாற வேண்டும். அப்போ தக்க பயிற்சியின் மூலமாக நீர் உணவுக்கு மாறணும். முதல்ல பிறக்கிறப்ப அசைவம், அப்புறம் சைவத்துக்கு மாற வழி இருக்குது. அதுக்கப்புறம் நீர் நீர் உணவு முறைக்கு வர வேண்டும் தக்க பயிற்சியோடு. இங்கே தான் புரிஞ்சுக்கணும். அப்போ இது மூன்றாவது நிலை. நாலாவது, காற்றிலே வாழுகின்ற முறை. திருமூலர் கூறியுள்ள பிராணாயாம முறை. பிராணன் காற்றில் வாழும் நிலையை அடைய முடியும். பிராணாயாம முறை பிராணாயாம முறையினால் காற்றில் வாழும் நிலையை அடைய முடியும். அதாவது காற்றிலே வாழ்கின்ற முறை. எப்போ நீர் நமக்கு பிரச்சனை இல்லை, தூய காற்று வேண்டாம். அப்போ காற்றில் தான் மனிதர் வாழ்ந்துட்டு இருக்கிறான். எல்லா உயிர்களுமே காற்றில் தான் வாழ்கிறது. காற்றிலாம் எல்லாம் இறந்துருவாங்க. புரியுதா? காற்று தான் தூய உடலை பெற்ற பிறகு இந்த காற்றானது, இந்த பரிணாம அறிவியலானது, ஏழாம் அறிவானது நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றுகின்ற உடலாக மாறிவிடுகிறது. சுத்தம் செய்கின்ற பொழுது புதிய பரிணாமத்தை நோக்கி செல்லுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சுத்தம் செய்கின்ற பொழுது இந்த உடம்பு பரிணாமத்தை நோக்கி மாறுகிறது. நீங்க பரிணாம அறிவியலே சொல்லித்தராம ஆரோக்கியத்தை எப்படி சொல்லித் தர முடியும்? ஆரோக்கியம் என்பது இயற்கையில் இருக்கிறது. நீங்க மருந்துல, மாத்திரையில, ஆப்பிள், ஆரஞ்சு எதிலையும் இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்தும் குற்றமுடையதுதான். எல்லா பொருளுமே ரத்தத்தை கெடுக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதா? பிறருக்காக இறங்கி வந்து சாப்பிடுவது என்பது வேறு. எல்லா நீங்கள் இயற்கை உணவை பின்பற்றினாலும் அது ரத்தத்தை கெடுக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக லட்சத்தில் ஒருத்தர் தான் நீங்கள் மேல் நோக்கி வர வேண்டும். இது இயற்கையின் விருப்பம். ஆக இயற்கையின் விருப்பத்தை புரிந்து கொண்டு நீங்கள் சுத்தத்தில் வாழ்ந்து இயற்கை சக்தியில் வாழுகின்ற பொழுதுதான் நீங்கள் குறைஞ்சபட்சம் நூற்றி இருபது ஆண்டு வாழ்வதற்கு முயற்சி செய்ய முடியும். ஒரு ஒரு மனிதன் குறைந்தபட்சம் நூறு ஆண்டுகள் வாழ்ந்தால்தான் நீங்கள் இயற்கையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும். புரியுதா? சரி. ஐந்து, உறுதியான தவ வாய் உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள் காற்றை மறுத்து காற்றை மறுத்து நிர்விகல்ப சமாதி என்ற நிலையில் தன் விருப்பப்படி பூரணத்தை அடைந்து நிலைக்க முடியும். சுமார் நூறு வருடங்களில் மனித பிறவிகள் ஆணும் பெண்ணும் மேற்படும் வளர்ச்சியை முடிக்க வேண்டும் என்று இயற்கை விரும்புகிறது. இதுவே திருவள்ளுவர் கூறிய ஒழுக்கமுடைமை. பரிணாம வளர்ச்சியை முறைப்படி கடைபிடிப்பவர்கள் நோய், முதுமை, மரணம் ஆகியவற்றிலிருந்து விலக முடியும். இது வள்ளுவரின் வாக்கு. யோகம் பரிணாம வளர்ச்சி வேகப்படுத்துகிறது. என்ன ஒரு மிக அருமையான ஒரு ஆராய்ச்சி பாருங்க. ஆக இது சரியா தவறா என்று தயவு செய்து பரிணாம வளர்ச்சி மேல நம்பிக்கையுடையவங்க, ஒரு செல் தாவரத்தை ஆராய்ச்சி பண்றவங்க, மைக்ரோபயாலஜி ஆராய்ச்சி பண்றவங்க தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. மீண்டும் சொல்றேன், இந்த அஞ்சு ஒழுக்கம் தான் வள்ளுவருடைய ஒழுக்கமாக இருக்க முடியும். நானும் அப்படித்தான் முயற்சி செய்கிறேன். ஆகையால அறவழியில் பொருளீட்ட வேணும், பணத்தை பற்றி கவலைப்படக்கூடாது. ஒரு மனிதன் வந்து பொருளீட்டுறது பிறவி நோய் அதெல்லாம் இருக்கட்டும். அப்போ அறவழியில் பொருளீட்டிட்டு குறைந்த சொற்ப தேவையில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நோயெல்லாம் வாழ்வதற்கு உள் சுத்தம் தேவை. நீ எந்த நாட்டுக்கு போனாலும் நோயெல்லாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என் பொண்ணு வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுத்து படிக்க சொல்லியாச்சு. இதை இதன்படி உன் நோயை தீர்த்துக்கொள். பெரிய பொண்ணு அப்படித்தான், இதன்படி உன் நோயை தீர்த்துக்கொள். என் பொண்ணு பெரிய பொண்ணு தமிழ் பேராசிரியர் இருக்காங்க, அவங்களும் இதன்படி வாழ்ந்துதான் நோயை குணமாக்க முடியும். என் சின்ன பொண்ணு இயற்பியல் படிக்க எம்எஸ்சி படிக்க போகிறாங்க, அவங்க ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. அண்ட வெளியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க, அஸ்ட்ரோபிசிக்ஸ் படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அப்படி அப்படி படித்தாலும் இந்த அண்டம்ங்கிற இந்த பிண்டம் கெட்டு போச்சுன்னா அண்டவெளி சக்தியில் வாழுகின்ற பயிற்சி இதில் இருக்கிறது. ஆகினால் இப்படித்தான் உங்கள் குழந்தைகள் வளர்த்த வேண்டும். ஆக ஒரு தோளுக்கு மேலே போயிட்டா அறிவுரை தான் சொல்ல முடியுமே தவிர கட்டாயப்படுத்த முடியாது. அது இயற்கையினுடைய குழந்தையாக மாறிவிடுகிறது. நமக்கு பிறந்த குழந்தையாக இருந்தாலும் இயற்கை சட்டங்களைத்தான் சொல்லித்தர வேண்டும் தவிர நாம் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, முறையான கட்டணத்தை செலுத்துங்க, முறையாக ஆரோக்கியத்தை வாங்கி பெற்றுக்கொள்ளுங்கள், அகம்பாவத்தை விட்டு ஒழிங்க.
பொருளை பொருள் உங்களை காப்பாற்றாது. இப்போ இருக்கிற காசு பணம் உங்களை ஒரு நாளும் காப்பாற்றாது. முறையாக இந்த கரன்சியை வந்து காகிதம் வந்தங்காட்டி தான் எல்லாமே நாசமாக போயிடுது. அந்த காலத்தில் பொன்வெள்ளி தான் இருந்தது. இன்றைக்கும் பொன்வெள்ளி இருந்தால் தான் ஒரு நாட்டை மதிப்பான். இந்த காகிதத்தை அடுத்த நாட்டை மதிக்க மாட்டான். இன்றைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய காகிதம் எந்த பய எந்த பிரயோஜனமும் இல்லை. அமெரிக்கா டாலர் எண்பது, ஒரு டாலர் விலை எண்பது எண்பது ரூபா கொடுத்தா தான் ஒரு டாலருங்கிறான். யூரோப்பியன் டாலர் நம்ம தொண்ணூற்றி மூணு ரூபா கொடுத்தா தான் ஒரு டாலருங்கிறான். அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம நாட்டு பணத்தை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆரோக்கியம் நம்ம நாட்டில் இருக்கிறது. ஆரோக்கியம் என்பது நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம். ஆகையினால காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. இயற்கை சக்தியை புரிந்து கொள்ளுங்க. என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் தமிழ்நாடு பூரா வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தொழிலாக மாற்றுங்கள், மாற்ற முயற்சி செய்யுங்க, கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். அனைவரும் மருத்துவராக மாறுவதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இது மூன்று வழியில் முன்னேற்றுகிறது. உடல் சார்ந்த நோயிலிருந்து விடுதலை அடைகிறது, மனம் சார்ந்த நோயிலிருந்து விடுதலை அடைகிறது. இந்த மனம் ஆன்மா என்ற விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. இந்த மூன்று நிலையில உயர்த்துகின்ற இந்த மருத்துவத்தை, இந்த கலையை வாங்கி கற்றுக்கொண்டு மேன்மை அடையுமாறு பண்போடு, பணிவோடு, தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். விருப்பு வெறுப்பு எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அனைவரும் வாங்கி படித்து இந்த புத்தகத்தை சிபாரிசு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.